வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ கோழிப்புக்கை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். 1 கிலோ கோழி எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். நாக சின்ன ரெண்டு இல்லை, ஒரு அளவாக துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். பாருங்க, இந்த அளவு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கிறேன் கோழி. மற்றது தக்காளி பழம் எடுத்து ஒன்றரை பாதி தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி, உள்ளி, இஞ்சி, மிளகாய் தூள், பெருஞ்சீரகம், கடுகு, ரம்பையில், கருவேப்பமில்லை, மற்றது நல்லெண்ணெய். நாங்கள் நல்லெண்ணெயில் தான் இது செய்ய போகிறோம். வாங்கோ செய்முறையை பார்ப்போம். பாருங்கோ, நாங்கள் இப்போ நல்லெண்ணெயை ஊற்றுவோம். கடுகு போட்டுட்டேன். இப்போ பெருஞ்சீரகம் போடுவோம். இதோட ரம்பையில் போடுவோம், கருவேப்பிலை போடுவோம், உள்ளி போடுவோம். மெல்லிசாக இது பண்ணி விடுவோம். பாருங்கோ, இதோட வெங்காயம் போடுவோம். கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். நல்லா ஆக வதங்க தேவையில்லை, கொஞ்சம் நல்லா வதங்கணும் வெங்காயம். அதனால் நாங்கள் இப்போ வெங்காயத்தை நல்லா வதங்க விடுவோம். பாருங்கோ, வெங்காயம் முக்கால் பதம் வதங்கி கொண்டு இருக்குது. இப்போ பச்சை மிளகாய் போடுவோம். பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கின உடனே நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். பாருங்கோ, இப்போ தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழத்தையும் நல்லா வதங்க விடுவோம். தக்காளி பழமும் வெங்காயம் வதங்குறதுக்கு நாங்கள் இப்போ உப்பு போடுவோம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கும். அப்போ உப்பையும் போட்டு நல்லா வதங்க விடுவோம். பாருங்கோ, பாருங்கோ, நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் கோழியை போடுவோம். பார்த்தீங்களா, தக்காளி பழம் இதெல்லாம் நல்லா கனிஞ்சு வந்துட்டுது பாருங்க. இப்போ இதோட நாங்கள் கோழியை போடுவோம். போட்டு நல்லா வதங்க விடுவோம்.
நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்தால் தான் நீங்கள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கோழிப்புக்கை செய்ய நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட நாங்கள் இப்போ மஞ்சள் தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் வெடுக்கு தன்மையால் ஒன்றும் இருக்காது. தனி மிளகாத்தூளும் போடுவோம். நல்லா எல்லாத்தையும் வதங்க விடுவோம். பாருங்கோ, எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு இருக்குது. பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு இருக்குது. இதை இப்போ நாங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் அது ஒன்று சேர்ந்து எல்லா வெடுக்கு தன்மைகள் எல்லாமே போயிடும். அதுக்காண்டி தான் அப்படியே பிரட்டி விடுறது. அது அப்படியே அப்படியே பிரலட்டும். நாங்கள் அப்படியே இதை விடுவோம். கொஞ்ச நேரம் நல்லா சூடேறி அவிய விடுவோம். பாருங்கோ, நல்லா இதாகி வந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் தூளையும் போடுவோம். தூளும் போட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணியையும் விட்டு நல்லா அவிய விடணும். இதை பாருங்க, தூள் போட்டாச்சு. இதை இப்போ நல்லா நாங்கள் கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா இதை அவிய விடுவோம். அப்போ இது நல்லா அவியும். தேவையான அளவு தண்ணி விடுங்கோ. அப்படியே நல்லா கிளறி போட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்படியே பாருங்கோ, நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் கரம் மசாலாவை போடுவோம். கரம் மசாலாவையும் நல்லா கிளறி விடுவோம்.
பாருங்க, எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா அவிஞ்சிட்டுது. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, குழம்பு கறி மாதிரியே வந்துட்டுது. பாருங்கோ, இதை இப்போ தானே கரம் மசாலா போட்டுனாங்களா, அப்போ இன்னும் ஒரு கொதி வர விடுவோம். அப்படியே பிறகு சோறையும் போட்டு கிளறி விடுவோம். பாருங்கோ, நல்லா கொதிச்சு அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் ரைஸை முக்கால் பதமாக நான் மஞ்சள் எல்லாம் போட்டு வடித்து வச்சிருக்கிறேன். இப்போ அதைத்தான் இதுக்குள்ளே போட போகிறேன். பாருங்கோ, முக்கால் பதமாக நான் ரைஸ் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இதை நான் இதுக்குள்ளே போட போகிறேன். அப்போ தான் நல்ல கணக்காக இருக்கும். முக்கால் பதமாக நான் ரைஸ் போட்டு வச்சிருந்தேன். நான் இப்போ அதையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் நல்ல இதுக்கே போட்டு நாங்கள் ரைஸையும் கோழியையும் போட்டு அப்படி காய்ச்சினாலும் காய்ச்சலாம். ஆனால் அதை விட நீங்கள் இப்படி காய்ச்சினீங்கன்னா நல்லா இருக்கும். முக்கால் பதமாக நாங்கள் ரைஸை போட்டு வச்சுட்டு இதை அதுக்குள்ளேயே போட்டு பிரட்டினோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் இப்படி முக்கால் பதமாக ரைஸை போட்டு வச்சுட்டு இதை இதுக்க போட்டு மிக்ஸ் பண்ணுறது. இப்போ ஒரு மிக்க நான் போடுறேன்னு பாருங்க. எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்கோ, கோழிப்புக்கை எப்படி ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. பார்த்தீங்களா? நன்றி.